ஆன்மீக நிலையம். இன்றைக்கி என்ன ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி பார்க்கலாம் பாருங்க. இந்த மூலிகை பாருங்கள், நத்தை சூரி. சொன்னதை செய்யும் செய்யக்கூடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க சொன்னதை செய்யும் நத்தை சூரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை வந்து எப்படி இருக்குதுன்றது பாருங்கள். இந்த தண்டமைப்பு, இந்த இலைகள், இந்த தண்டு, இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்றது பாருங்கள். ஒரு நத்தை போல வடிவத்தில் இந்த இலைகள்லாம் இருக்கும் பாருங்கள். இந்த தண்டை பாருங்கள், பாருங்கள் தண்டமைப்பெல்லாம் சிவப்பு கலரில் இருக்குது பாருங்கள். சிவப்பு கலரில் தண்டமைப்புலாம் பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்கும் தண்டமைப்பு. சரிங்க, இது எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் எதுக்கெல்லாம் பயனாகுதுன்றது பார்த்தீங்கன்னா, இது ஒரு கூட்டு மூலிகையை கூட ப பயன்படுத்தலாம். அதாவது சொன்னதை செய்யும் நத்தை சூரியன்னுவாங்க. இது வந்து ஒரு குழந்தை மாதிரி. நம்ம வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம், அது அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும், அதுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. அதனால் அது ரெண்டுமே செய்யும். அதே போல் தான் குழந்தை போல தான் இந்த ஒரு மூலிகையுமே. இந்த மூலிகை என்னன்னா எதை சொன்னாலும் செய்யும், கெட்டது சொன்னாலும் செய்யும், நல்லது சொன்னாலும் செய்யும். அதனால தான் சொன்னதை செய்யும் நத்தை சூரி அப்படின்வாங்க. இந்த நத்தை சூரிக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. சித்தர்கள் வந்து சொல்லக்கூடிய இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை பாருங்கள், இந்த காயமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளருகன், இந்த வெள்ளருகன் செடியை நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாதிரி தான் இருக்கும். இந்த வெள்ளருகன் ஒரு வெள்ளருகெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அரிசி போல தான் அதுலேயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வெள்ளருகும் இந்த சொன்னதை செய்யும் நத்தை சூரியும் ரெண்டுமே சேர்த்து பயன்படுத்தினா வசியம் உண்டாகும். எப்பேற்பட்ட ராஜவசியம், தொழில் வசியம், ஜனவசியம், எந்த வசியத்துக்குனா நீங்கள் போட்டு இதை பயன்படுத்தலாம். இது வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. இதிலே வந்து இந்த தகாத தொடர்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தகாத உறவுகளை கூட இதை வச்சு பிரிக்கலாம். இதுவும் இந்த வெள்ளருகு அப்படின்னு சொல்லக்கூட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அந்த வெள்ளருகும் இதுவுமே சேர்த்து பயன்படுத்தினா தகாத உறவுகளை வந்து பிரிக்கலாங்க. இது தகாத உறவு பிரிக்கிறது வந்து எப்படின்னு ஒரு சு நான் சொல்லிட்டேன்னாக்கில் சில பேர் வந்து தவறான முறையில் வந்து பயன்படுத்திடுவாங்க. அதனால் வந்து இந்த எப்படி படு பயன்படுத்தணும் அப்படின்றது சில விதிமுறைகள் எல்லாம் இருக்குது. அதனால் யாராவது இந்த தகாத உறவு உறவுகள் இருக்குது, இதை பிரிக்கணும், அவங்கள பிரிக்கணும் அப்படின்னாக்கில் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மூலிகையை எப்படி வச்சு பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னா கமெண்டில் இப்போ கமெண்டில் வந்து சொல்லுங்கள் இதை எப்படி செய்யணுன்றது. நான் ஒரு சூட்சமான முறையில் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது உண்மையாக இருந்தால் மட்டுமே பழித்தல் ஆகுற மாதிரி நான் சொல்லுவேன். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உண்மைக்கு மட்டும்தான் இதை வேலை செய்யும், தவறான இதுக்கு வேலை செய்யாது.
அதனால் இந்த மூலிகைக்கு அவ்வளோ அற்புதமான அற்புதம் குணம் கொண்ட ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து எங்கே காணப்படும் அப்படின்னாக்கல எல்லா இடத்துலையுமே வந்து காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சொல்லலாம். இது வந்து ஆறுகள், குளங்கள், ஏரிகள், இந்த வயல் காடுகள் அனைத்து இடங்களிலுமே இது வந்து செழிப்பாக வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகைக்கு வந்து கபடம் தெரியாத ஒரு மூலிகை கூட சொல்லலாங்க. இது எதை சொன்னாலும் செய்யும், கெட்டது சொன்னாலும் செய்யும், நல்லது சொன்னாலும் செய்யும். அதனால் கபடம் தெரியாத ஒரு மூலிகை கூட சொல்லலாம். ஆனால் இதை வச்சு நிறைய பேர் நல்லது பயன்படுத்துங்க, கெட்டது வந்து பயன்படுத்த வேண்டாம். இந்த மூலிகை அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இதுவும் வெள்ளை இருக்கணும் போட்டிங்கன்னா வசியம் தன்மையை உண்டாக்கும். அதனால் இது நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. இது வந்து உகந்த நாள் அப்படின்னாக்கல இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து குருவாரம் இல்லை சுக்கிரவாரையில் வந்து எடுத்துக்குவாங்க. இதுவும் இந்த வெள்ளை இருக்கமும் ரெண்டுமே எடுத்து பயன்படுத்திங்கன்னா, வெள்ளருகன்றது ரெண்டு இருக்குது, வெள்ளருகம் செடின்றது ரெண்டு இருக்குது, செடியும் ஒன்று இருக்குது. வெள்ளருகுன்றது செடியும் இருக்குது, பெரிய மரம் போல் வளரக்கூடிய மரமும் இருக்குது. ரெண்டுமே கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது இதே மாதிரி தான் வெள்ளருகு அப்படின்றது இதே மாதிரி பாருங்கள். இந்த தண்டு, இந்த இந்த கணுவு இருக்குது பாருங்கள், தண்டு, இந்த கணுவு போல் தான் இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த வெள்ளை இருக்கும். அந்த வெள்ளை இருக்கும் இந்த வெள்ளை இருக்கும் சேர்த்து பயன்படுத்தினா நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம், வசியத்துக்கும் உண்டாகும். அது இல்லாமல் தவறான தொடர்பு உள்ளவர்களையும் பிரிக்கிறதுக்காகவும் பயன்படுத்தலாம் அது. அதனால் நத்தை சூரி எதை சொன்னாலும் செய்யக்கூடியது நத்தை சூரி. இந்த நத்தை சூரியை எடுத்து நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நலன் பலன் கிடைக்கும், நூற்றுக்கு நூறு பலன் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் அனுபவ முறை, எல்லோரும் எடுத்து பயன்படுத்துங்க, கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்துங்க, நல்ல விஷயத்துக்கு எடுத்து பயன்படுத்துங்க. இந்த கலைகள் எல்லாமே வந்து இந்த மாந்திரிக கலைகள் வந்து எல்லாமே அழிஞ்சு போய் வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்து பயன்படுத்தி சோதித்து பாருங்கள். யாரோ சொல்கிறாங்க யாரோ செய்கிறாங்கன்ற மட்டும் இருக்காதீங்க. இதெல்லாம் சோதித்து பார்த்து நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணுங்கள். நீங்கள் அதாவது உங்களுக்கு நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா வேறு ஆளுக்கு யாருக்காவது பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கெ நல்ல ஒரு பேர் உண்டாகும். உங்களுக்கு ஊருக்குள்ளே ஒரு நல்ல மதிப்பு உண்டாகும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்து பயன்படுத்தி இந்த மூலிகையெல்லாம் எடுத்து பயன்படுத்தி நல்ல ஒரு பேரை வந்து சம்பாதிங்க. அதனால் நல்லதை மட்டும் கற்றுக்கோங்க, கெட்டது எந்த ஒரு விஷயத்துக்கும் இதை வச்சு எல்லாம் பயன்படுத்த வேண்டாம். ஓகே.